சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
சுவிட்சர்லாந்தில் உள்ள 237 நிறுவனங்கள் கார்பன் வெளியீட்டு குறைப்பு திட்டங்களை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சயின்ஸ் பேஸ்ட் டார்கெட் இனிஷியேட்டிவுக்கு இணைந்து பாரிஸ் காலநிலை ஒப்பந்தம் என்ற கோரிக்கைகளோடு பரீட்சார்த்த அடிப்படையில் இணைந்து கொண்டுள்ளன. இந்த திட்டத்தில் இணைந்த நிறுவனங்களின் பெரும்பாலானவை பெரிய பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள். அவற்றில் ABB, ஜிவார்டன், கால்சிம், நெஸ்லே மற்றும் நோவார்டிஸ் போன்றவை உள்ளடங்குகின்றவை குறிப்பிடத்தக்கது. இதனுடன் 250 பணியாளர்களுக்கு குறைவான சிறிய நிறுவனங்களும் இந்த திட்டத்தில் இணைந்து கொண்டுள்ளன. இந்த ஆண்டு ஆரம்பம் முதல் 10 புதிய நிறுவனங்கள் இந்த திட்டத்தில் இணைந்தன. SBTI என்பது ஒரு உலகளாவிய தொழில்சார் காலநிலை நடவடிக்கை அமைப்பு. இது வணிக சங்கங்கள், சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் போன்ற அமைப்புகளால் ஆதரிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை 10,800க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் உலகளவில் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் இந்த செயல் அதிகமாக காலநிலை மாற்றத்துடன் தொடர்புடைய பொறுப்புணர்வை ஊக்குவிக்கவும் நிறுவனங்களின் சுற்றுச்சூழல் தாக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. சுவிட்சர்லாந்து சமீப காலமாக தனது பாதுகாப்பை உறுதி செய்வதில் கவனம் செலுத்த துவங்கியுள்ளது. ஐரோப்பாவில் நிலவக்கூடிய போர்ச்சூழல் காரணமாக நடுநிலை நாடான சுவிட்சர்லாந்து சர்வதேச நாடுகளோடு ஆயுதங்கள் தொடர்பில் ஒப்பந்தங்கள் செய்வது ஆர்வம் காட்டி வருகிறது. அந்த வகையில் ஆயுதங்கள் தொடர்பில் சிங்கப்பூர் நாட்டுடன் சுவிட்சர்லாந்தானது புரிந்துணர்தல் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் ஆயுதங்கள் தொடர்பில் இரு நாடுகளும் குறிப்பாக ட்ரோன்கள், ரோபோ தொழில்நுட்பம் முதலான விடயங்களில் ஒன்றுக்கொன்று ஆழ்ந்து ஒத்துழைப்பை சாத்தியப்படுத்தும். விடயம் என்னவெனில், ரஷ்யா யுக்ரைன் போரில் நேட்டோ நாடான அமெரிக்காவானது யுக்ரைனுக்கான ஆதரவை விலக்கிக் கொண்டுள்ள விடயமானது பல ஐரோப்பிய நாடுகளை தங்கள் பாதுகாப்பு குறித்து யோசிக்க வைத்துள்ளது. ஆகவே தங்கள் பாதுகாப்புக்கென ராணுவத்தை வலுப்படுத்துவதில் ஐரோப்பிய நாடுகள் பல கவனம் செலுத்த துவங்கியுள்ளன. சுவிட்சர்லாந்தும் தான் நடுநிலை நாடாகவே இருந்தாலும் ஐரோப்பாவில் நிலவும் பதட்டமான சூழல் காரணமாக சர்வதேச கூட்டாளர்களுடனான உறவை வலுப்படுத்திக் கொள்வதன் மூலம் தனது பாதுகாப்பை வலுப்படுத்திக் கொள்ள விரும்புகிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. சுவிஸ் நாடாளுமன்றம் தற்போது உயர் வங்கியாளர்களின் சம்பளம் அதிகபட்சமாக 5 மில்லியன் பிராங்குகளாக இருக்க வேண்டுமா என்று விவாதிக்கிறது. இந்த முன்முயற்சியின் நோக்கம் நிதித்துறையில் நிர்வாக இழப்பீட்டை ஒழுங்குபடுத்துவதோடு மாத்திரமல்லாமல் குறிப்பாக சில வங்கி முதலாளிகள் தற்போது பெரும் அதிக சம்பளமாகும். இந்த முயற்சிக்கு சுவிஸ் பாராளுமன்றத்தின் சிறிய அறையான மாநில கவுன்சில் ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளது. அத்தகைய வரம்பை அறிமுகப்படுத்துவதற்கு எதிராக பேசிய பெடரல் கவுன்சிலின் பரிந்துரையை மீறி இது நடந்தது. பெடரல் கவுன்சில் சம்பளத்தில் மாநில ஒழுங்குமுறை தேவையில்லை என்றும் அது தடையற்ற சந்தையில் தலையிடும் என்றும் வாதிட்டது. இப்போது முடிவு பாராளுமன்றத்தின் தேசிய கவுன்சிலிடம் உள்ளது.
தேசிய கவுன்சிலும் ஒப்புக்கொண்டால் வங்கியாளர்களின் சம்பளத்தில் சட்ட வரம்பு இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. UBS-இன் தலைவரான செர்ஜியோ எர்மோட்டியின் அதிக சம்பளத்தால் சம்பள வரம்பு பற்றிய விவாதம் முதன்முறையாக தூண்டப்பட்டது. எர்மோட்டி தற்போது ஆண்டுக்கு சுமார் 14 மில்லியன் பிராங்குகளை சம்பாதிக்கிறார். இது சுவிட்சர்லாந்தில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல அரசியல்வாதிகள் மற்றும் குடிமக்கள் இந்த தொகை அதிகமாக இருப்பதாக கருதுகின்றனர். குறிப்பாக கடந்த ஆண்டு பிரச்சனையில் இருந்த கிரெடிட் சூயிஸை UBS கையகப்படுத்தியது. வங்கி முதலாளிகளின் சம்பளத்தில் உச்ச வரம்புக்கான கோரிக்கை முக்கியமாக மேலாளர் சம்பளத்தில் அதிக கட்டுப்பாடுகளை வாதிடும் இடதுசாரி கட்சிகளிடமிருந்து வருகிறது. பாரம்பரியமாக வணிகத்துக்கு ஆதரவான சுவிஸ் மக்கள் கட்சியின் சில உறுப்பினர்களும் வரம்புக்கு வாக்களித்தனர். இருப்பினும் 5 மில்லியன் பிராங்குகளின் சம்பள வரம்பு உண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்டால் அது சுவிஸ் வங்கித்துறையில் உள்ள மற்றைய நிர்வாகிகள் மீது சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பெரும்பாலான முன்னணி வங்கியாளர்கள் இந்த தொகையை விட குறைவாகவே சம்பாதிக்கின்றனர். தேசிய கவுன்சிலின் முடிவு ஆவலோடு எதிர்பார்க்கப்படுகிறது. முன்முயற்சி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அது சுவிட்சர்லாந்தில் மேலாளர் சம்பளம் பற்றிய அடிப்படை விவாதத்துக்கு வழிவகுக்கும். சம்பள வரம்பின் விமர்சகர்கள் அத்தகைய கட்டுப்பாடு திறமையான நிர்வாகிகள் அத்தகைய வரம்புகள் இல்லாத மற்ற நாடுகளுக்கு இடம்பெயர வழிவகுக்கும் என்று வாதிடுகின்றனர். எவ்வாறாயினும் ஆதரவாளர்கள் அதிகப்படியான மேலாளர் சம்பளத்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தில் அதிக நேர்மையை உறுதிப்படுத்தவும் தேவையான நடவடிக்கையாக இது கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டினருக்கு சிறப்பு வரி அறிமுகப்படுத்துவது குறித்து மீண்டும் விவாதம் இடம்பெறுகிறது. சுவிஸ் மக்கள் கட்சி ஏற்கனவே 2023 குடியேற்ற வரி என்று அழைக்கப்படும் யோசனையும் முன்மொழிந்தது. சுவிட்சர்லாந்துக்கு செல்லும் மக்கள் நாட்டின் உட்கட்டமைப்பை பயன்படுத்துவதற்கு வரி செலுத்த வேண்டும். இருந்தாலும் இந்த திட்டம் அரசியல் வெற்றியை பெறவில்லை. இப்போது சுதந்திர ஜனநாயக கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதுபோன்ற ஒரு கருத்தை கொண்டு வருகின்றனர். அவர்களின் முன்மொழிவு சுவிட்சர்லாந்தில் புதிதாக வருபவர்கள் 11 வருட காலத்துக்கு தங்கள் வருமானத்தின் 3% வரியாக செலுத்த வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறது. ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி இந்த வரி ஆண்டுக்கு 1 பில்லியன் பிராங்குகள் வரை கொண்டு வரலாம். சேகரிக்கப்படும் நிதியானது சுவிஸ் மக்களின் மீதான நிதி சுமையை குறைக்க முதன்மையாக பயன்படுத்தப்படும். குறிப்பாக சுகாதார காப்பீட்டு பிரீமியத்தை குறைக்க பணத்தின் ஒரு பகுதியை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த யோசனை சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே இருக்கும் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. ராணுவ சேவை செய்யாத சுவிஸ் ஆண்கள் இந்த வரி செலுத்த வேண்டும். புதிய குடிவரவு வரியின் கருத்து இந்த கொள்கையை அடிப்படையாக கொண்டது. அத்துடன் சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை 9.5 மில்லியனை எட்டும் போது அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த முன்மொழிவு ஏற்கனவே விவாதத்தை தூண்டியுள்ளது. அத்தகைய வரி வெளிநாட்டினருக்கு எதிராக பாகுபாடு காட்டலாம். அத்துடன் அதிக தகுதி வாய்ந்த நிபுணர்களுக்கு வேலை செய்வதற்கும் வாழ்வதற்கும் ஒரு இடமாக சுவிட்சர்லாந்தின் கவர்ச்சியை குறைக்கலாம் என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். மறுபுறம் ஆதரவாளர்கள் உட்கட்டமைப்பு மற்றும் சமூக அமைப்புகளின் உயரும் செலவுகளை ஈடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக லெவியை பார்க்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பான அரசியல் விவாதம் வரும் மாதங்களில் தொடரும். இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சுவிட்சர்லாந்தின் பொது காப்புறுதி அலுவலகமானது 2026 முதல் ஆண்டுக்கு 11 மில்லியன் சுவிஸ் பிராங்க் சேமிக்க நாடளாவிய தடுப்பு திட்டங்களுக்கான நிதியை குறைக்கும் என்று அறிவித்துள்ளது. இதில் பால்வினை நோய்கள் மற்றும் HIV தடுப்பு திட்டங்களும் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2023 நவம்பரில் அறிமுகமான STI தேசிய திட்டம் சிபிலிஸ், கொனோரியா போன்ற பால்வினை நோய்களின் அதிகரித்து வரும் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் செயல்படுத்தப்பட்டது. 2030க்குள் HIV மற்றும் ஹெப்படைட்டிஸ் B, C பரவலை ஒழிக்க முயற்சிக்கப்பட்டது. உலக அளவில் STI நோய்கள் அதிகரிக்கின்றன. உலக சுகாதார நிறுவனம், ஐரோப்பிய நோய் தடுப்பு மையம் உள்ளிட்ட நிபுணர்கள் STI நோய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை உறுதிப்படுத்தினர். சுவிட்சர்லாந்தில் 2000 முதல் பால்வினை STI நோய்கள் நிலையாக அதிகரிக்கின்றன. கோவிட்-19 சமூக இடைவெளி காரணமாக 2020 சிறிது குறைந்திருந்தாலும் பின்னர் மீண்டும் அதிகரித்துள்ளது. கடந்த 2022க்கு பிறகு கொனோரியா நோய் 31% அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. உலக சுகாதார ஸ்தாபனம் மற்றும் STI ஆராய்ச்சியாளர்கள் கொனோரியா போன்ற நோய்களுக்கு எதிரான மருந்து எதிர்ப்பு அபாயகரமாக வளரலாம் என எச்சரிக்கின்றனர். பாதுகாப்பற்ற பாலுறவு காரணமாக நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாகவே கூறப்படுகிறது. STI நோய்கள் இளம் தலைமுறையினருக்கு மாத்திரமல்ல, முதியவர்களிடமும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் STI தடுப்பு நிதி குறைப்பு உலக அளவில் STI நோய்களின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கேற்ப பரவலாக உள்ள சிக்கலாக பார்க்கப்படுகிறது. இது சுகாதார வல்லுநர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த முடிவுகள் LGBTQ+ சமூகத்திற்கும் பாலியல் நெறிமுறைகளை பின்பற்றாத மக்களுக்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் மீண்டும் அரசாங்கம் இதை பரிசீலிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தின் அரசாங்க பொருளாதார அலுவலகம் 2025 மற்றும் 2026 ஆண்டுக்கான பொருளாதார வளர்ச்சி முன் அறிவிப்பை குறைத்துள்ளது. உலகளாவிய பொருளாதார மற்றும் வர்த்தக நிச்சயமற்ற சூழ்நிலை சுவிட்சர்லாந்தின் வளர்ச்சி வாய்ப்புகளை பாதிக்கிறது என்று தெரிவிக்கிறார்கள். 2025 உள்நாட்டு மொத்த உற்பத்தி வளர்ச்சி 1.4%, 2026 1.6% என மதிப்பிடப்படுகிறது. கடந்த டிசம்பரில் 1.5% மற்றும் 1.7 என கணிக்கப்பட்டது. வரலாற்று சராசரி வளர்ச்சி 1.8% கீழாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சர்வதேச பொருளாதார வீழ்ச்சியினால் சுவிட்சர்லாந்து வர்த்தகம் மற்றும் பொருளாதார நிலையை இதனால் பெரிதும் பாதிக்கலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.